எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இந்த பக்கத்தையே எல்லாத்தையும் சுத்தப்படுத்திட்டோம். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா சுத்தமாயிருச்சு. இது எல்லாத்தையும் நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. அதே போல் இந்த சைடும் சுத்தம் ஆயிருச்சு. ஒரு தொந்தரவு வந்தால் தான் அந்த இடத்தையே சுத்தப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறோம் நம்ம. நேற்றுக்கு இன்றைக்கி 2 நாளாக இந்த ரெண்டு இடத்தையும் சுத்தப்படுத்துறதே வேலையாக போயிடுச்சு எங்களுக்கு. சுத்தப்படுத்தவும் தான் பார்க்குறதுக்கு இப்போ நல்லா நீட்டாக இருக்குது. ஏன்னா மழை பெஞ்சு பெஞ்சு எல்லாம் சொத சொதனாகி ஏகப்பட்ட பில்லுங்க வந்துருச்சு, புதரு கட்டிருச்சு. அதனால தான் சரி அப்படின்னு எல்லாத்தையும் சுத்தப்படுத்திட்டோம். இந்த இடம் வந்து எங்கள் வீட்டுக்கு முன்பகுதிங்க. இதில் தான் வந்து செடிங்க வச்சுருக்கேன். இந்த மரம் எல்லாமே வந்து சரகொன்றை ஒரு 5-6 மரம் லைனாக வச்சுருக்கேன் வீதியில். பாருங்கள், இங்கே ஒன்று, இந்த இங்கே ஒன்று, அது அந்த லாஸ்ட் வரைக்கும் அந்த காம்பவுண்ட் வரைக்குமே வச்சுருக்கேன். எங்கள் இடம் இருக்கிற வரைக்குமே லாஸ்ட் வரைக்கும் அப்படியே லைனாக வச்சு விட்டேன். சரி, நாளைக்கு வந்து பெருசாகி பூ சரகொன்றை அப்படியே கொத்து கொத்தாக பூக்கும் போது அழகாக இருக்கும் இல்லைங்களா, அதுக்காக வேண்டி அப்படி வச்சுருக்கேன். இடையிடையே வந்து செம்பருத்தி பூச்செடி வச்சுருக்கேன். சாமிக்கு பூ பறிக்க வேணுங்கிறதுக்காக வேண்டி செம்பருத்தி பூச்செடிங்களை அங்கங்கே அங்கங்கே ஒவ்வொரு கலர்லாம் வச்சுருக்கேன். பூத்துச்சுன்னா தான் தெரியும் என்ன கலர் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு காலையிலேருந்து எங்களுக்கு தோட்ட வேலைன்னு இன்னைக்கு இதுதான் பார்த்துட்ருக்கோம். அங்கங்கே இருந்த மரங்களை வெட்டி அந்த கோலுங்களை எல்லாத்தையும் அங்கங்கே எடுத்து வச்சுருக்குறோம். எல்லாத்தையுமா ஒன்றா சேர்த்து யாருக்காவது கொடுத்துருவோம். கோல் நாங்கள் யூஸ் பண்ணுறது கிடையாது. அதனால் வந்து விறகு அடுப்பு யூஸ் பண்ணுறவங்களே கொடுத்துருவோம். திலகா எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்கா அப்படியே, அதனால் திலகாக்கே கொடுத்துருவோம். இந்த செடியை பற்றி சொல்கிறேன். இது வந்து நைட் குயின்னு. இந்த செடி ஏன் இவ்வளோ தூரமாக கொண்டு வந்து வச்சுருக்கேன் அப்படின்னாக்கா, பயங்கரமான ஸ்மெல்லாக இருக்குங்க. இது நம்ம வீட்டாண்ட வந்தால் ஒரு மனம் அடிக்கணும் இந்த ஆட்களுக்கு. நம்ம வீட்டுக்கிட்ட வந்தாலே ஏதோ மணக்குதுப்பா சேகர் வீட்டாண்ட போனாவே அப்படின்னு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த நைட் குயின் செடி வச்சுருக்கேன். ஏன்னா பக்கமாக வச்சா பாம்பு வந்துடும், அதுக்காக தான் கொஞ்சம் தூரமாக வச்சுருக்கேன். எங்கள் வீட்டுக்கும் இங்கேக்கும் எவ்வளோ தூரத்தில் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதனால தான் இவ்வளோ தூரம் வச்சுருக்கேன். இங்கிருந்து அங்கே வரும்போதே அந்த மூலையில் போகும்போதே வாசம் வந்துடும். அந்த முக்குலேருந்தே வாசம் அடிக்க ஆரம்பிச்சிரும். 1.5 கிலோமீட்டருக்கு அந்தாண்டே இந்த பூ வந்து மணக்க ஆரம்பிச்சிரும். யாருக்காவது வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் கட்டாயமாக வைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேவா? சரி, இனி அடுத்த வேலையை பார்க்கலாம்.
இன்றைக்கி காலையில் வந்து விகாஸ் தம்பிக்கு வந்து வெள்ளை கொண்டக்கடலை வச்சு ஒரு குழம்பு வைக்க போகிறேன். ஒரு கிரேவி ரொம்ப ரொம்ப ஈஸியானது. காலையில் டைமு சட்டு நம்ம செஞ்சிடலாம். கொண்டக்கடலை மட்டும் வேக போட்டோமா போதுங்க. அது நான் இப்போ எப்படி செய்கிறதுன்னு சொல்லி காட்டுறேன். அடுத்ததாக வந்து தக்காளி தோசை, நிலக்கடலை சட்னி டிஃபனுக்கு இதை செய்ய போகிறேன். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்த்துடலாம். பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் போட்டால் கூட போதும். நான் கொஞ்சம் கிரேவி ஜாஸ்தியாக வைக்கிறதுனால 2 வெங்காயம் போட்டிருக்கேன். 2 பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் கொஞ்சம் பூண்டு, கொஞ்சமாக பூண்டு போட்டுக்குங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூள் போட்டுக்குங்க, போதும். அடுத்ததாக வந்து கொத்தமல்லி தூள். எல்லாமே ஒன்றா போட்டு நம்ம அரைச்சிட போகிறோம், அவ்வளோதான். அடுத்ததாக ஜீரகத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, அவ்வளோதாங்க. பொடி ஐட்டம் எல்லாத்தையுமே போட்டாச்சு. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் போட்டுக்கலாம், அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சி விட்டுட்டு தாளித்து விட வேண்டியது தான். நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். தக்காளி தோசைக்கு பாருங்கள், ரெடியாக அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். தக்காளி, பூண்டு, அதுக்கப்புறம் சீரகம், வரமிளகாய் எல்லாத்தையும் போட்டு அரைச்சி மாவில் போட்டு கலக்கி வச்சாச்சு. கொஞ்சம் உப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு, அவ்வளோதான். தக்காளி தோசைக்கு ரெடி. இன்னும் வந்து நிலக்கடலை சட்னி அரைக்கணும். எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சமாக சோம்பு போட்டுருங்க. ஒரு பச்சை மிளகாய் 2 போட்டுக்கலாம். நல்லா கொதியாக வருது பாருங்க, கொதி வருது. இந்த சமயத்தில் நம்ம வேக வச்சுக்கிற சுண்டலையும் தண்ணி ரெண்டையும் ஒன்றா சேர்த்து ஊற்றிடலாம். ஏன்னா சுண்டலோடு அந்த குழம்பு தண்ணியோடு சேர்த்து ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். நம்ம இதுலேயே உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கிறோம் சுண்டலை. நம்ம உப்பு வந்து எப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சேர்த்திக்கலாம். நம்ம நேற்றுக்கு துரத்துனது நாய் இன்னைக்கு தான் வந்து சேர்ந்துக்கிறாங்க ஐயா. காலையிலே சூரியன் சுருளுன்னு அடிக்குதுடா. ஆ, ஈசல் பறக்குது தம்பி, தெரியுதா? பஸ் வந்துருச்சா? ஆமாண்டா, பஸ் வந்துருச்சுடா. இன்னைக்கு லேட்டு நீ. ஓடு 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 ஓடு. லே உளுந்துடாதா. குழம்பு பாருங்க, சூப்பராக இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதுதான் கரெக்டாக இருக்கும், இந்த அளவு தான். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிடலாம். உங்களுக்கு வந்து கெட்டித்தன்மை வரமாட்டேங்குது அப்படின்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் வந்து ஒரு 4 சுண்டலை வந்து ஒரு 10 சுண்டலை கூட போட்டுங்க. அரைக்கும் போது போட்டு அரைச்சிக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு கொஞ்சம் கெட்டித்தன்மை வந்துடும். சுண்டல் குழம்பு பொறுத்த வரைக்கும் நீங்கள் சுண்டலை அரைச்சி போட்டிங்கனாவே உங்களுக்கு கெட்டியாக வந்துடும் உங்களுக்கு. சரிங்களா? அவ்வளோதான். இப்போ குழம்பு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். எல்லாமே இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே சப்பாத்தியும் தோசையும் சுட்டு எடுத்து பேக் பண்ணாக்கா வேலை முடிஞ்சுது. தோசை சுட ஆரம்பிச்சிட்டேன். தக்காளி தோசை வந்து கொஞ்சம் குட்டி குட்டியாக சுட்டு கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம குட்டி தோசைக்கல்ல போட்டு சுட்டுட்ருக்கேன்.
ஏன்னா இதுவும் அதுவும் ஒரே மாதிரி சுட்டு கொடுத்தோமா நல்லா இருக்காது. அதனால் ஒன்று வந்து வித்தியாசமாக கொஞ்சம் குட்டி தோசையாக சுட்டு தரலாம் அப்படின்ட்டு சப்பாத்தியும் போட ஆரம்பித்தாச்சு. இதுக்கு மேலே ரெண்டுமே சுட்டு எடுத்துக்கிட்டு பேக் பண்ணுற வேலை தான். அவனுக்கு கொடுத்து விடுற எல்லா பொருட்களையும் எடுத்து கொண்டு வந்து டேபிள் மேலே வச்சுட்டேன். இதுக்கு மேலே எல்லாத்தையும் பேக் பண்ண வேண்டியது தான். இது வந்து நிலக்கடலை சட்னி, அதுக்கப்புறம் சப்பாத்தி, அதுக்கப்புறம் தக்காளி தோசை. இது நேற்றுக்கு நம்ம செஞ்சோம் இல்லைங்களா பிஸ்கெட்டு, அந்த பிஸ்கெட்டை கொஞ்சம் கொடுத்து விட சொன்னான். அதனால் பிஸ்கெட்டு, பலாப்பழம் பசங்க கேட்டாங்க, அதனால் எல்லாருக்கும் சேர்த்தி கொடுத்து விடுமான்னு சொன்னான். அதனால் பலாப்பழத்தையும் ஒரு டப்பாவில் போட்டு வச்சாச்சு. அவ்வளோதாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே பேக் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன். எல்லாத்தையுமே சூப்பராக பேக் பண்ணியாச்சு. என்னடா இத்தனை தோசை இத்தனை சப்பாத்தி கொடுத்துருக்காங்கன்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. எல்லாமே ஒரு வயசு பசங்க எல்லாருமே. அதனால் பாக்ஸை திறந்தாலே போதும், எல்லாம் ஆளுக்கு ஒன்று எடுத்துக்குவானுங்க. நேற்றுக்கே வந்து கொள்ளு தோசை கொண்டுட்டு போயிட்டு, அம்மா எனக்கு ஒரே ஒரு தோசை தாம்மா கிடச்சிச்சு எனக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால், நான் கூட பசங்க கொள்ளு தோசை சாப்பிட மாட்டானுங்க அப்படின்ட்டு ஒரு மூணே மூணு தோசை தான் சுட்டு கொடுத்தேன் அவனுக்கு. ஆனால் வந்து நல்லா வாசமாக இருக்குது அப்படின்ட்டு ஆளுக்கு ஒன்று தூக்கிட்டானுங்கம்மா, அதனால் எனக்கு ஒரு தோசை தாம்மா கிடச்சிச்சு எனக்கு அப்படின்னு நான் விக்காசு. அதனால தான் கொஞ்சம் நிறையா போட்டிருக்கேன். அதனால் நீங்கள் ஏதாவது தப்பாக நினச்சிக்காதீங்க. எல்லாம் சின்ன பசங்கங்கிறதுனால ஆளுக்கு ஒன்று சாப்பிட்டுக்காங்க. அதெல்லாம் 10வது படிக்கிறானுங்க இல்லைங்களா, அதனால் எல்லாம் ஒன்றா தான் எல்லாம் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுவானுங்க. அதுக்காக தான் இப்படியெல்லாம் நிறையா கொடுக்கறது. சரிங்களா? அவ்வளோதான், பேக் பண்ணியாச்சு. நீ எல்லாம் கொண்டு போய் சகானா கிட்ட கொடுத்துட்டு வந்துடலாம். சகானா பொண்ணு தான் பாவம் எப்படி தூக்கிட்டு போவான்னு தெரில. பஸ்ஸில் வச்சுட்டா போதும், அவனே வந்து எடுத்துக்குவான். பஸ்லேயே வந்து எடுத்துக்குவான். காலையிலேயே சகானா பொண்ணு கோழி மேய்க்கிறா. மேய் மேய் சகானா, பிரயோஜனமா இருக்கும். ஏடி சகானா போயிருச்சுடி, அது காலில் பாரு முடி மாட்டி இருக்குது கோழியோடைய காலில். அதான் முன்னையே சொன்னேன்ல, அது மாட்டிட்டு இருக்குது, மாட்டிட்டு இருக்குதுன்னு. அது எங்கேயோ குப்பை மேய போயிருக்குது, அதான் காலில் மாட்டிச்சு.
குப்பை மேய போலக்கா, சகானாக்கு தலை சீவுறோம்ல, உள்ளே தானே இருக்குது.
ஆ ஆ ஓ, வீட்டுக்குள்ளாரே இருந்திருக்கிறதுனாலயா போர்ட்டிகோல இருந்து சகானா முடி இது.
ஆ காணமா.
நீ எடுத்துறதுக்குள்ள உங்க அம்மா காலில இருந்து எடுத்தே பிடிச்சி. கோழியெல்லாம் பராமரிக்கிறவ இதெல்லாம் முடியெல்லாம் போடாம சுத்தபத்தமா வச்சுக்கணும் வீட்டை. அப்பதான் கோழி கால்லாம் மாட்டாது. இன்னைக்கு வந்து லஞ்சு தான் செய்ய போகிறேன். லஞ்சு வந்து இன்னைக்கு என்ன செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கேன்னாக்கா, களி தாங்க கிண்ட போகிறோம். களி கிண்டி அதுக்கு வந்து சைடிஷாக வந்து பலாக்கொட்டையும் உருளைக்கிழங்கும் போட்டு ஒரு நான்வெஜ் மாதிரி மட்டன் குழம்பு மாதிரி வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா களிக்கு வந்து கறி குழம்பு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதுதான் அப்போ சாப்பிட முடியாதுல்ல நாங்கள். அதனால் அந்த டேஸ்ட்டில் வந்து பலாக்கொட்டையை வந்து குழம்பு வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஒன்றுமே இல்லைங்க, கறிக்கு பதிலாக பலாக்கொட்டை குழம்பு போடுறோம், அவ்வளோதான். கறி குழம்புக்கு என்னென்ன போட்டு நம்ம செய்ய போகிறோமோ அதே மாதிரி செய்ய போகிறேன். அது எப்படி டேஸ்ட் இருக்குது, என்ன ஏது அப்படிங்கிறது எல்லா டீட்டெயிலும் சொல்லிவிடுறேன் நான் உங்களுக்கு. அப்படி வச்சு சாப்பிட்டா களிக்கு நல்லா இருக்குமா அப்படிங்கிறதும் சொல்கிறேன். இப்போ நம்ம அந்த குழம்பு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். வானலில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேங்க. கொஞ்சமாக வந்து சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு அரைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் பாருங்கள், பூண்டு, இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் இதுக்குள்ளே சேர்த்திக்கலாம். நல்லா வெங்காயம் வந்து வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நம்ம ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்திக்கலாம். இதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திடலாம். அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரமாக நமக்கு தக்காளி வதங்கும். இதில் கொஞ்சமாக மிளகு போட்டுக்கலாங்க. தக்காளி போடுறதுக்கு முன்னாடி மிளகு போட்டிருக்கணும், நான் தான் மறந்துட்டேன். நீங்கள் முன்னாடி போட்டு வதக்கிக்கங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ கொஞ்சமாக வந்து தேங்காய் சேர்த்திக்கலாம். சும்மா கொஞ்சமாக சேர்த்துனமாக்க போதும், அவ்வளோதான். இப்போ இதையும் சேர்த்து ஆற விட்டுறலாம். நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுட்டு நம்ம வந்து இந்த மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துடலாங்க. இதெல்லாம் அரைச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ ஒரு கல் சட்டி வச்சுட்டேங்க. அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டாச்சு. அதில் வந்து பட்டை லவங்கம், நம்ம ஏலக்காயும் போட்டுக்கலாம். இவருக்கு ஏலக்காய் போட்டால் பிடிக்கிறது இல்லை எங்கள் வீட்டுக்காருக்கு, அதனால் ஏலக்காய் போடல. சின்ன பீஸ் வந்து ஒரு கல்பாசி போட்டிருக்கேன். இது மட்டும் முதல்ல போட்டுக்கலாம். நம்ம கறி குழம்புக்கு தானே போட்டு தாளிப்போம். அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு தக்காளி, இது மட்டும் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது அடுத்தடுத்து போட்டு தாளிச்சிட வேண்டியதுதாங்க. அதுக்குள்ளே பாருங்கள், நான் வந்து பலாக்கொட்டையை வந்து நல்லா வந்து குக்கரில் போட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். அது நல்லா வெந்துருச்சு. அதையும் ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா அப்போ தான் நான் இதனுடைய தண்ணி வந்து அப்படியே உள்ளே போட்டு வேக வச்சு இந்த தண்ணி சாறு இறங்கினாக்கா நமக்கு கேஸுன்னு சொல்லுவாங்க, வாய்வு மாதிரி பிடிச்சிக்கும் அப்படிம்பாங்க. அதனால தான் வேக வச்சு தண்ணி இருத்து போடுறது. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும். கூட வந்து உருளைக்கிழங்கு சேர்த்திக்கலாம் நம்ம. இப்போ வந்து மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கூட வந்து கொத்தமல்லி தூள், அவ்வளோதாங்க. நம்ம உப்பு வந்து பார்த்துட்டு போட்டுக்கலாம். ஏன்னா நான் வந்து கொட்டை வேக வைக்கும் போது உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். அதனால் எல்லாம் போட்டு கலந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான், மசாலா போட்டு கலக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த பேஸ்ட் எடுத்து அதில் ஊற்றிட வேண்டியதுதான்.
உப்பு கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது, அதனால் உப்பு கொஞ்சம் நம்ம சேர்த்திக்கலாம். நம்ம டேஸ்ட்டு பண்ணி பார்த்தா கம்மியாக தான் இருக்குது, இவ்வளோ உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதி வரப்போகுது. நான் உருளைக்கிழங்கை கட் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கு இது கூட சேர்த்திக்கலாம். ஏன்னா உருளைக்கிழங்கு வேகாமல் இருக்குதுங்க, அதனால் இப்பயே போட்டோமாக்கா வெந்துடும். அவ்வளோதான். இப்போ குழம்பு கொஞ்ச நேரம் வேகட்டும். கடைசியாக நம்ம வந்து பெலாக்கொட்டையை போட்டுடலாம். குழம்பு வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே போய் களி என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி ஒரு எட்டு பார்த்துட்டு வரலாம். களி கிண்டிட்டாங்களா கிண்டலையான்னு சொல்லி பார்த்துட்டு வந்துடலாம்.
அது இப்ப இப்படி இழுத்து கிண்டும் போது அது உடைஞ்சிரும்.
அது அந்த குண்டால கொத்து இருந்துச்சுன்னா உனக்கு உழுவாது. கொத்து இல்லாமல் இருக்குது இல்லை, அதனால் அப்படி தான் உழுவும்.
ஆ, நைஸா இருக்குது.
நைஸாக குண்டா, பால் குண்டா இல்லை இது, அதனால் அப்படி கொத்து இருக்கணும்.
களிக்கின்றதுக்கு எப்பயுமே அது அந்த மாதிரி கொத்து இருக்கும்.
அதுதான். அப்பா வேர்த்து ஊத்திருச்சு தங்கத்துக்கு களி கிண்டுறதுக்குள்ளார. நம்ம நினைக்கிறோம் களி கடையில் வாங்கி சாப்பிட்றோன்னு, ஆனால் அந்த களியில் இந்த அளவுக்கு கிண்டுவாங்களான்னு தெரியல. இது நல்லா 3 தண்ணி வச்சு கிண்டுறதுனால நல்லா வேர்த்து ஊற்றி போயிடுது. களி கிண்டி கிடைக்கிற சத்தெல்லாம் இதுலேயே கிண்டுறதுக்குள்ளே போயிடுது. சரி, களியும் ரெடி ஆயிடுச்சு.
இந்த அக்கா சின்ன.
குழம்பு சூப்பராக கொதிக்குது பாருங்கள். இந்த டைமில் நம்ம வேக வச்ச பலாக்கொட்டையை போட்டுடலாம். ஒவ்வொருத்தரும் வேக வைக்காமல் அப்படியே போட்டு அதுக்கப்புறம் இதுலேயே வேகட்டுன்னு விடுறாங்க. ஆனால் அப்படி விட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து கேஸ் மாதிரி பிடிச்சிக்கும் உடம்பு. அதுதான், அதனால தான் அப்படி போடாதீங்க, வேக வச்சே போடுங்க அப்படிங்கிறேன். உண்மையாலுமே வந்து கறிக்குழம்பு மாதிரி தாங்க இருக்குது டேஸ்ட். நான் பண்ணி பார்த்தேன், நல்லாவே இருக்குது. நம்ம எப்போ புளி ஊற்றி பலாக்கொட்டை கத்திரிக்காய் போட்டு குழம்பு வைப்போம். ஆனால் இது மாதிரி வச்சு பாருங்கள் ஒரு ட்ரிப்பு, நம்ம நல்லா டேஸ்ட்டாகவே இருக்குது. சூப்பர். இன்னும் ஒரு கொதி வந்துருச்சுன்னா போதுங்க. கொத்தமல்லி தழை போட்டு தூவி எடுத்துடலாம். இப்போ நான் கொத்தமல்லி தழை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். கொஞ்ச நேரத்தில் வந்து இந்த கல்ச்சட்டி சூட்டுக்கு இன்னும் கொஞ்சம் சுண்டி போயிடும், அதனால் போதும். உண்மையாலுமே நம்ம சைவ கறி குழம்பு சூப்பர் தாங்க. எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு இருந்தால் தான் களிக்கு தொட்டு சாப்பிட முடியும். அப்படியே ஓப்பன்லேயே வச்சிடுறேன். ஏன்னா வந்து நான் ரொம்ப ஹீட்டாக இருக்குது, இப்போ மூடி போட்டு வைக்க வேணாம். கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம வந்து மூடி போட்டுக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணியும் கொதிக்குது பாருங்க. களியும் களி குழம்பும் எப்படி இருக்குது?
என்ன குழம்பு
கறிக்குழம்பு டேஸ்ட்டில்
அப்படி நினச்சிக்கிட்டு நம்ம சாப்பிட்டுக்க வேண்டியதுதான்.
அப்படிங்கிற டேஸ்ட்டில் பலாக்கொட்டை குழம்பு வச்சுருக்கிறேன். ஆனால் என்ன தான் பண்ணாலும் அந்த கறி குழம்பு டேஸ்ட்லாம் வரல இல்லைங்க.
ம், வராது. அது கறியிலேருந்து வர்ற ஸ்மெல்லுக்கு அது அப்படி
ஆஹா, ஆமாம்.
அது வராது.
ம்.
ஆனால் நம்ம ரெகுலராக அதுக்கு புளி ஊற்றி வைப்போம்.
புளி ஊற்றி வைப்போம்.
இது புளி ஊற்றாத இருக்கிறதுனா இது ஒரு வித்தியாசமாக மசாலா குழம்பு மாதிரி இருக்குது.
வித்தியாசமாக இருக்குது, அவ்வளோதான். நம்ம கத்திரிக்காய் முருங்கைக்காலாம் போட்டு மசாலா அரைச்சி ஊற்றி வைப்போம்ல, அது மாதிரி இருக்குது.
ம்
ஆனால் வந்து கறிக்குழம்பு வாசத்தில் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டுலாம் வச்சு ஏமாந்து போயிடாதீங்க. நான் அப்படி தான் நினச்சி வச்சேன், நான் தான் ஏமாந்து போயிட்டேன்.
ம் ம்
ஆனால் எனக்கு கறி குழம்பு வாசமெல்லாம் அடிக்கவே இல்லை. சும்மா நார்மலாக புளிக்குழம்பு இந்த குழம்பு தான் சாப்பிட்ற மாதிரி இருக்குது.
தக்காளி சாம்பார் மாதிரி தான் இருக்குது.
ஆமாம், அந்த மாதிரி தான் இருக்குது.
ம்
ஆனால் குழம்பு வித்தியாசமாக இருக்குது, எப்பவும் வைக்கிற மாதிரி இல்லாமல் புதுசாக வித்தியாசமாக இருக்குது.
ம்.
அதனால் ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிஞ்சாச்சு, சாப்பிட்டு முடிச்சாச்சு. அன்னைக்கு வந்து நான் வந்து ஜுவல் பாக்ஸை காட்டும் போது எங்கள் அம்மாவுடைய முத்து தோடுலாம் காட்டியிருந்தேன். அது வந்து உண்மையாலுமே அம்மா தோடு காட்டணுங்கிறதுக்காக காட்டவே இல்லை. ஜுவல் பாக்ஸில் அடுக்கி வைக்கும் போது பார்த்தீங்க, பார்த்துட்டு அதுக்கே வந்து நிறைய பேர் வந்து அம்மா தோடு ரொம்ப சூப்பராக இருக்குதுன்னு சொன்னீங்க, ஓல்டு மெமரிஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. நீங்கள் சொன்ன மாதிரி உண்மைதாங்க. எவ்வளோ நகைங்க வாங்கினாலும் நமக்கு அம்மா வீட்டார் செஞ்சது அப்படிங்கும் போது அது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். அதே மாதிரியே என் கல்யாண சமயத்தில் எனக்கு செஞ்ச சீர்வரிசைகளில் ஒரு முக்கியமானது, அதுவும் நான் வந்து பத்திரப்படுத்தி வச்சுருக்கேன். இதே மாதிரி எத்தனை பேர் பத்திரப்படுத்தி வச்சுருக்கீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா நீங்கள் அதை வந்து நான் ரொம்ப பெருசாக சொல்லும் போது நான் இதையும் காட்டணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆர்வம் வந்துருச்சு. அதனால் காட்டலாம் அப்படின்ட்டு. வேற ஒன்றும் இல்லை, என்னுடைய கொலுசு. என் கல்யாணத்துக்கு எங்கள் பாட்டி வந்து வாங்கி கொடுத்த கொலுசு வந்து நான் இன்னும் அப்படியே பத்திரமா வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து இந்த கடைங்களுக்கு போனால் ஒரு கார்டு கொடுக்குறாங்க இல்லைங்க. சென்னை சில்க்ஸுக்கு போனால் ஒரு கார்டு, அதுக்கு போனால் ஒரு கார்டு. அந்த கார்டெல்லாம் இதில் வாங்கி வச்சுருக்கேன். இதெல்லாம் வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து மெமரி பொட்டி, மெமரிஸுக்காகவே வச்சுருக்க பழைய காலத்து பொட்டி இது. இதில் காட்டுறேன். எனக்கு கல்யாணத்தப்ப எனக்கு போட்ட கொலுசு நான் உங்களுக்கு காட்டுறேன். இது இப்போலாம் யாருமே எதுவுமே யூஸ் பண்ணுறது கிடையாது. இந்த பாக்ஸில் இருக்கிறது அப்படியே சும்மா அப்படியே இருக்குது. இந்த கொலுசு தான் வந்து என்னுடைய கல்யாணத்துக்காக எங்கள் பாட்டி வந்து எனக்கு வாங்கி கொடுத்தது. எங்களுடைய முறைப்படி வந்து மாமா வீட்டார் தான் வந்து கொலுசு வாங்கி போடுவாங்க. நலுங்கு வைக்கும் போது நலுங்கு வச்சுட்டு மெட்டியும் கொலுசும் அவங்க தான் வாங்கி கொடுப்பாங்க. அது மாதிரி வந்து இந்த கொலுசு வந்து எங்கள் பாட்டி வந்து எனக்கு வந்து நலுங்கு வச்சுட்டு போட்ட கொலுசு தான் இந்த கொலுசு. மாங்காய் டிசைன் போட்டது. இந்த கொலுசு வந்து அப்போ வந்து 2000 ரூபாய்க்கு எங்கள் பாட்டி வாங்கி கொடுத்தாங்க. எப்படி இருக்கு? காலில் வச்சு காட்டுறவங்களுக்கு. இதெல்லாம் இப்போ போடுறதே, இப்போ கொலுசே போடுறது இல்லை நான். இப்படி தான் போட்டிருந்தேங்க. இதுதான் வந்து எங்கள் பாட்டி எனக்கு வாங்கி கொடுத்து, எங்கள் பாட்டியோட ஞாபகார்த்தமாக இன்னமும் இதை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கிறேன்.
எந்த ஒரு டேமேஜோ எதுவுமே ஆகலை. கொஞ்ச நாள் போட்டிருந்தேன். அதுக்கப்புறமேட்டு மோகினி பீஸா சட்டம் ஜலக்கு ஜலக்குன்னு சத்தம் கேட்குது அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரர் சொல்லவும் அப்புறம் கழட்டி வச்சுட்டேன். ஏதாவது ஒரு விசேஷம்னா போடுவேன், அதுக்கப்புறம் கழட்டி வச்சிருவேன், அவ்வளோதான். அப்புறமேட்டு எனக்கு கொலுசுனா ரொம்ப பிடிக்குங்க. கொலுசுனா யாருக்கு தான் பிடிக்காது? பெண்கள் அப்படின்னாலே வந்து கொலுசுனா ரொம்ப பிடிக்கும் தானே. அதனால கொலுசுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வாங்கி வச்சிருக்கிற கலெக்ஷனை காட்டுறேன் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் நான் வாங்கி வாங்கி வச்ச கொலுசு டிசைனுங்க. அப்பப்போ இதில் கொஞ்சம் தான் வச்சுருக்கேன், மீதியெல்லாம் வந்து அப்பப்போ ஒரு மூடு வந்தாக்கா எடுத்து கொடுத்துருவேன், போட்டுருவேன், பழசு போட்டுருவேன். இது எனக்கு இந்த மாதிரி டிசைன் ரொம்ப பிடிக்கும். இது எனக்கு அதுக்காகவே இந்த மாதிரி டிசைன் தான் நிறைய வாங்கி வச்சுருப்பேன். நிறையலாம் இல்லை, கொஞ்சம் தான். இதெல்லாம் எதுவுமே ஆகலை பாருங்கள், நல்லாவே இருக்குது. அதுக்கப்புறம் இது ஒரு டிசைனு. இது எல்லாமே என்னுடைய கலெக்ஷன், ஓகேங்களா? ஆனால் எங்கள் பொண்ணுங்க வந்து ஒருத்தையும் கூட ஒரு கொலுசு கூட இன்னும் வாங்கினதும் இல்லை, போட்டதும் கிடையாது. ஏன்னாக்கா அவங்க வந்து சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது போட்டு விட்டது. அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஸ்கூலில் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க இல்லைங்களா. கொலுசுக்காக வேண்டி யாராவது பிள்ளைங்களை கடத்திட்டாங்களா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்கூலில் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதோட சரிங்க, அதில் போடாமல் விட்டவங்களே தான் அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் போடுறதே கிடையாது. கேட்டாக்கா அந்த சத்தம் எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது புதுசாக போடுறதுக்கு அப்படின்ட்டு ஒரு பொண்ணுங்க கூட போடுறது கிடையாது. ரெண்டு பேருமே கொலுசு போடுறதே கிடையாது. அதனால அம்மா வந்து நான் பெரிய ஏஜ் அட்டன் பண்ணப்போ அவளுக்கு ஒரு கொலுசு வாங்கி கொடுத்தாங்க. அது பிஞ்சிருச்சுன்னு மாற்றிட்டோம். இது எங்கள் சின்ன பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணப்போ அவளுக்காக வாங்கி கொடுத்த கொலுசு இது. எப்படிங்க இது மாதிரி ஒவ்வொன்றையும் அப்பப்போ எடுக்கிற கொலுசுங்களை மாற்றி தான் நம்ம எடுக்கணும், கொலுசு எடுக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. நமக்குன்னு ஒவ்வொருத்தர் வாங்கி கொடுக்குற கொலுசுங்களை ஒவ்வொரு பொருளையும் ஞாபகார்த்தமாக வச்சுருங்க. இதெல்லாம் இன்றைக்கி எடுத்து பார்க்கும்போது எவ்வளோ ஞாபகார்த்தமாக இருக்குது. இது சின்ன பொண்ணுக்காக வாங்கி கொடுத்தது. இதே இது வந்து வெள்ளி தான். சின்ன பொண்ணு வந்து பிறந்திருந்தப்ப, அவள் பிறந்தப்ப எல்லாமே இருக்கு அப்படி வெளியில இருக்கு அப்படின்னு சொல்லவும் அவளுக்கு ஒட்டியானம் வாங்கி கொடுத்தாங்க எங்கள் அம்மா. இது வெள்ளியில ஒட்டியானம் வாங்கி கொடுத்தாங்க. இன்னைக்கு எங்கள் அம்மா இல்லை, ஆனால் அம்மா வாங்கி கொடுத்தா ஒவ்வொரு பொருளுமே அப்படியே இருக்கு. இது எல்லாமே நாளைக்கு அவளுங்க கல்யாணம் ஆகும்போது அவளுங்க கையில கொடுத்தா அம்மாவோட ஞாபகார்த்தமாக அவளுங்க வச்சுக்குவாளுங்க இல்லைங்களா. அதுக்காக வேண்டி எதையுமே நான் மாற்றலை, அப்படியே வச்சிருக்கேன். அவளுங்க கையில உங்க பாட்டி வாங்கி கொடுத்தது அப்படின்னு சொல்லி கொடுத்துடணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. அதுக்கப்புறம் அவளுங்களுக்காகவே வந்து இந்த மாதிரி கொலுசு வாங்கினேன். இந்த சத்தம் இல்லாமல் போடணும்னு நினைக்கிறாளுங்களே அப்படிங்கிறதுக்காக ரெண்டு பேத்துக்கும் ஒரே மாதிரி வாங்கினேன். நயன்தாரா போடுற மாதிரி தான் நாங்கள் போடுவோம் அப்படின்னு சொன்னாலுங்க. அதுக்காகவே இந்த மாதிரி கொலுசு வாங்கினேன். ஆனாலும் வந்து காலில் என்னமோ இது மாதிரி காப்பு மாதிரி இருக்குதுமா, எனக்கு தயவு செஞ்சு வேணவே வேணாமான்ட்டாளுங்க. ரெண்டு பேத்துக்கும் ஒரே மாதிரி வாங்கியிருப்பேன்.
அப்புறம் என்னமோ இப்பெல்லாம் கவுரு கட்டிக்குதுங்க கழுத்து காலில். இது என்ன பழக்கமோ தெரியல, கவுரு கட்டிக்கிறாங்க. இதுக்கு மேலே போடுவாங்களோ போட மாட்டாங்களோ அதுவும் தெரியல. இது அவங்க வந்து குழந்தையா இருக்கும் போது கையில் போட்டிருந்த காப்பு. இதில் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் மட்டும்தான் வச்சுருக்கிறேன். எல்லா பொருள்லாம் சேமித்து வைக்க முடியல எனக்கு. என்னால் வந்து சேமித்து வச்சிருக்கிறத மட்டும்தான் முடிஞ்சது இருக்கனால. இதில் மெயினாக நான் வந்து வச்சிருக்கிறது என்னென்னா, ஒரு 2 பேர்த்துடைய தொப்புள் குடி. இது வந்து யாருதுன்னு தெரியல, 3 பேர் இருக்கிறாங்க. 3 பேர்த்துல யார் இது 2 பேர்த்து வச்சிருக்கிறேன்னு எனக்கு தெரியல. ஆனால் தொப்புள் குடி வந்து சேமிச்சு வச்சிருக்கேன். இது வந்து உண்மையாலுமே ஒரு நல்ல பழக்கம். இது தொப்புள் குடி சேமிச்சு வைக்கிறதுங்கிறது. நாளைக்கு அவங்களுக்கு ஏதாவது வந்து உடம்பு தொந்தரவுன்னு வந்துச்சுனாக்கா இந்த தொப்புள் குடியை வந்து டெஸ்ட் பண்ணிட்டு இதில் இருக்கிற இதை டெஸ்ட் பண்ணி பார்த்தா அவங்களுக்கு தேவையானதை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு அப்புறமேட்டு தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அதை பற்றி. அதனால நீங்கள் இப்போ வர ஜென்ரேஷனில் இருக்கிற பிள்ளைங்கள்லாம் வந்து இந்த தொப்புள் கொடி வந்து குழந்தைங்களுடைய தொப்புள் கொடி கீழே விழும்போது அதை கரெக்டாக எடுத்து சேமித்து வச்சுக்கோங்க, பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. ஓகே, அது 3 பேர் இருக்கிறாங்க. ஆனால் யார் இது 2 பேர் இருக்குதுன்னு தெரியல எனக்கு, அது ஞாபகம் இல்லை. அவ்வளோதாங்களா? அப்புறம் இன்னும் ஒன்று, இது எல்லாமே எங்கள் வீட்டுக்காரோடைய பிரேஸ்லெட்டுங்க. வெள்ளியில் வாங்கின பிரேஸ்லெட்டுங்க. இதில் என் பையன் இப்போ போட்டுக்க சொல்லி கொடுத்துருக்குறேன். ஆனால் என் பையன் போடுறது கிடையாது. இதில் மெயினாக நான் ரொம்ப ரொம்ப பத்திரப்படுத்தி வச்சுருக்கிற ஒரே ஒரு பொருள் என்ன அப்படின்னாக்கா எங்கள் அப்பாவுடைய செல்ஃபோனு. சாகும்போது எங்கள் அப்பா இந்த ஃபோனில் தான் பேசிகிட்டு இருந்தார். அந்த ஃபோன் வந்து பத்திரப்படுத்தி வச்சுருக்கிறேன். இன்னமும் ஃபோன் பேச முடியுமா என்னன்னு தெரியல. ஆனால் வந்து அவர் இந்த ஃபோனை வச்சு தான் பேசிகிட்டு இருந்தார். அதுக்காக வேண்டி அவர் ஞாபகார்த்தத்துக்கு இந்த ஃபோன் வச்சுருக்கிறேன். அவ்வளோதான். இந்த கொலுசுங்களில் வந்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லி பாருங்கள். இதெல்லாம் நான் எதுக்காக போடாமல் வச்சுருந்தேன் அப்படின்னாக்கா, இது வந்து வெள்ளிங்களா, இது போட்டால் ஏன்னா பாதி விலை கூட எடுத்துக்க மாட்டாங்க, ஏன் நம்ம போடணும் அப்படின்னு தான் வச்சுக்கிட்டேன். நாளைக்கு வந்து பேர பிள்ளைங்களாம் பிறந்துச்சிங்கனாக்கா அவங்களுக்கு இப்படி செயின் மாதிரி கூட போட்டு விட்டுலாம் இல்லைங்களா. இது மாதிரி செயின் வந்து பிளாக் மெட்டல்லாம் விற்கிதுல்ல, அதை நம்ம வந்து இப்படி வெள்ளியிலே ஒரு ரோப் மட்டும் போட்டால் போதும், பின்னாடி இது செயினாகவே போட்டுக்கலாம் பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்குது செயினாக போட்டாக்கா. அதனால அந்த ஒரு ஐடியாக்காக தான் இந்த கொலுசெல்லாம் போடாமல் வச்சுருந்தேன். எப்படிங்க இது பாலிஷ் பண்ணிட்டு நம்ம அப்படி இப்படி கழுத்துக்கு செயினாக போட்டால் சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வச்சுக்கிட்டேன். அது இல்லாமல் சரி எனக்கு போடணும் அப்படிங்கிறது தோணவே இல்லை. ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினது ஏன் மறுபடியும் ரிட்டன் போடணும் அப்படிங்கிறதுக்கு தோணல, அதனால தான் அப்படியே வச்சுக்கிட்டேன். ஓகேவா? சரி, இதெல்லாம் பிடிச்சிருக்குதான்னு கட்டாயமாக சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு பிடிச்சது ஐட்டம் மற்றவங்களுக்கும் அது பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லும் போது நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும் இல்லையா, அதுக்காக தான். ஓகே, இன்னைக்கு இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்க, மறக்காம எங்க காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோல சந்திக்கலாம். பாய்.
Kaakaikutom art and கிராஃப்ட்ல நீங்கள் ஜாயின் பண்ண வச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. இதில் 5லேருந்து 15 வயசு குழந்தைங்க வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒன் ஆன் ஒன் கிளாஸஸும் அவைலபிளாக இருக்குது. அதர் கண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, வாட்ஸ்அப்பில் உங்கள் குழந்தைங்களோட நேமும் ஏஜும் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். Thank you.